மகா.
என்னடா இது, மீன் வாங்க போனா எப்படி 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆகும்னு பார்த்தேன், உடனே வந்துட்டீங்க.
ஏன் மகா நீ வேற, மீன் வாங்க போனோன்னு தான் தெரிஞ்சது ஆறுமுகனுக்கு உடம்பு முடியலையாம்ல.
ஆறுமுகண்ணனுக்கு உடம்பு சரியில்லையா? என்ன சொல்றீங்க?
முதக்கா இன்னைக்கு வந்தாங்களா இல்லையா?
இல்லைங்களேங்க, எப்பயும் வருவாங்க போவாங்க, இன்னைக்கு ஒன்றும் வரவும் இல்லையே, ஒன்றும் இல்லையே.
அதான் நேத்து நம்ம மண்டபத்துல வச்சு
ஐயோ, என்ன சொல்றீங்க? இப்ப எப்படி இருக்காரு?
என்னாச்சு ஏதாச்சுன்னு தெரியல. மாடசாமி அண்ணன் தான் கூட்டிட்டு போயிருக்காரு ஆஸ்பத்திரிக்கெல்லாம். போயிட்டு வந்துட்டு இப்போ வீட்டில் தான் இருக்காரு. விட்டுட்டு வந்துட்டு அவர் தூங்குறாராமா. எங்களுக்கு கையும் உடல காலும் உடல. அதான் சரி இதை கொண்டு வந்து கொடுத்துட்டு போய் பார்த்துட்டு வந்துருவோன்ட்டு தான் வந்தோம்.
அப்படியா? சரி இருங்க, நானும் வரேன்.
யாரு போற இடத்துல முன்ன பின்ன ஆகும், எல்லாரும் பசியோட இருப்பாங்க. வந்தவங்களை வயிறு காய வைக்க விட முடியுமா? நீ இருந்து இதெல்லாம் பாரு, முடிச்சுட்டு நாங்க வந்துட்டு சொல்றேன், அப்புறம் நீ போவ.
ஏங்க, இந்த மாதிரி நேரத்தில் நம்ம போகலைன்னா எதுவும் நினச்சிக்க மாட்டாங்களா? அதுவும் இல்லாமல் அக்கா எதுக்கு எடுத்தாலும் முன்ன வந்து எல்லாம் நின்று பார்ப்பாங்க வைப்பாங்க. காதில் கேட்டுட்டு எப்படிங்க வராமல் இருக்க முடியும்?
நான் என்ன உன்னை வராத இங்கேயே இரு நான் சொன்னேன். போவோம், நான் முதல்ல போயிட்டு வரமா, இங்கே எல்லாம் பசியோட இருப்பாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பிள்ளைங்களும் ஸ்கூல் விட்டு வந்துருங்க, எல்லாம் ரெடி பண்ணி வைப்போம்.
சரி போயிட்டு இப்போ என்ன ஏதுன்னு பார்த்துட்டு சொல்லுங்க, சரியா?
ஆ சரி, நான் இந்த வாரேன். அண்ணே நீங்களும் வரீங்களா? நீங்க முன்ன போயிட்டு வாங்கப்பா, நான் இந்த அப்புறம் வரேன். காரை வேற ஓரமாக நிறுத்தணும், நான் நிறுத்திட்டு இந்த வாரேன். ஆ சரிங்கண்ணே. சரி வாயா, நம்ம முன்ன போவோம். வாயா போவோம். மல்லிகா, மல்லிகா,
என்ன வேலைக்கு போகலையா? ஏகப்பட்ட செலவு கிடக்குது, இப்படி வேலையை விட்டுவிட்டு வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்களே, நல்லாவா இருக்குது? எனக்கு வேற மழை வந்திருக்கனால வேலை இல்லை, நாளைக்கு தான் வேலைன்னு சொல்லிவிட்டாங்க.
இந்தா இந்தா வேலையெல்லாம் இருக்கு, இதா புடி.
என்னங்க பணம் ஏது? லாட்டரியில எதுவும் விழுந்துச்சா?
ஆமா ஆமா, உளுந்து கிழிச்சுதா. ஏன் வேற நீ வேற, 40,000 ரூபாய் லோன் கட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்தேன், புடி.
ஓ, லோனு கட்டுறதுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா?
ஒரு வாரத்தில் தாரேன்னு சொல்லியிருக்கேன், எப்படி தரப்போறேன்னு தெரியல. சரி தாரேன்னு சொல்லி தந்தான். என் ஃப்ரெண்டு வேற அவன் பிள்ளைக்கு ஃபீஸ் வேற கட்டணும்டா, ரெண்டாவது டேர்ம் வேற வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். சரி இரியா நான் தந்துடுறேன் தந்துடுறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்தேன்.
ஆ தருவோம் தருவோம். முதல்ல கொடுக்கறதுக்கு முன்னாடியே தரதை பற்றி தான் பேசுவீங்க. முதல்ல அந்த ஆபீசரை வர சொல்லி அவன் மூஞ்சில தூக்கி வீசின 4 பேர் முன்னாடி எப்படி பேசி அசிங்கப்படுத்தி போட்டான் தெரியுமா?
எவரு பலிக்கு பலி வாங்குற நேரம் அடிக்குது. நீ வேற, நம்ம இதை முதல்ல கொடுத்து முதல்ல நிம்மதியை தேடணும். அதை விட்டுப்புட்டு அவனை பழி வாங்குறதுக்கு போய் எதிர்த்துக்கிட்டு நின்றுட்டு இருப்ப. இந்த மாசம் கொடுத்துருவான், அப்புறம் அடுத்த மாசம் ஏற்கனவே ஊரை சுத்தி கடன். இப்பெல்லாம் எவனும் கேட்டால் தரமாட்டிக்கிறான் தெரியுமா? முதல்ல கடன் கொடுக்கும்போது நல்லா சந்தோஷமா வாங்கிடுறோம், அதுக்கப்புறம் கடன் திருப்பி கேட்டால் நம்ம முறைச்சிக்கிட்டோம்னா அப்புறம் என்ன சொல்லுவானுங்க? எவனும் இனிமேல தரமாட்டான், இதோட தான் கடைசி. இனிமேல் ஒழுங்கா சம்பாதிக்கிறத வச்சு ஏதோ சீட்டை போட்டு ஏதோ ஒன்று பண்ணணும், அவ்வளவுதான்.
ஆ சரி சரி, முதல்ல கிளம்புங்க வேலைக்கு.
இந்த அங்கேருந்து வெக்கு வெக்குன்னு வந்ததுடி, இறக்கிடு. சுடு தண்ணி எதுவும் வச்சீங்கன்னா கொடு.
ஏன் பாட்டில் எடுத்துட்டு போனீங்க தானே?
ஏண்டி நீ பயந்துக்கிட்டு கிடப்பியன்னு சொல்லி காசு எடுத்துக்கிட்டு வெக்கு வெக்குன்னு கீழே இருந்து மேலே நடந்து வந்தில்ல, என் புத்தியை நானே செருப்பு கொண்டு அடிச்சுக்கணும்.
சரி சரி இருங்க இருங்க, அந்த வச்சு
வைக்கிறதா வைக்கிற காப்பியோ டீயோ ஏதாவது வை.
ஆ முதல்ல அந்த ஆஃபீஸுக்கு போன போட்டு வர சொல்லணும். என்ன பேச்சு பேசணும்? என்னமோ நம்ம காசை திருப்பி தராத மாதிரி. முதல்ல அவனை இங்கே வர சொல்லி 4 பேர் முன்னாடி வச்சு கொடுக்கணும். அப்பதான் ஏன் ஆத்திரம் அடங்கும்.
ஐயோ, ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்குறீங்கன்னா தேவையில்லாத எல்லா வேலையும் பாப்பா. வச்சு கொடுக்குறியா இல்லை லேட் ஆகுமா?
இப்பதான் வந்தீங்க, வந்தோடனே பறந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. அடுப்பை பற்ற வைக்கணும், தண்ணியை ஊற்றணும், டீயை வைக்கிறதுக்கு டீ தூளை போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும். சும்மா என்கிட்ட ஆடிக்கிட்டு இருந்தாலும் வேலையாகாது.
இவகிட்ட கத்துறதுக்கு அந்த டீ கடையிலே 13 ரூபாயை கொடுத்து டீயே வாங்கி குடிச்சிட்டு வந்திருக்கலாம் போல இருக்கு. சி என்ன பண்ணி தொலைகிறது? 13 ரூபா வாங்கினா ஒரு டீ தான் வாங்க குடிக்க முடியும். அதுவே ஒரு பால் பாக்கெட் வாங்கினா குடும்பமே ஒரு நாளையே வச்சு ஓட்டி போடலான்ட்டு நான் வந்தா ஐயோ அடவனே.
என்னங்க அந்த ஆஃபீஸருக்கு போன போடுங்க.
ஏ எனக்கு முதல்ல டீயை வைடி, பத்திக்கிட்டு வருது.
ஆமா எரிஞ்சுக்கிட்டு தான் வருவீங்க.
சப்பா ஆண்டவனே.
அண்ணே என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு வேற தெரியல. நல்லா சிரிச்சு கலகலன்னு இருக்கிற மனுஷன். ஆமையா, எனக்குமே சங்கட்டமா போச்சு போ. நம்ம வீட்டுக்கெல்லாம் ஒண்ணுன்னா ராத்திரி பகலா புருஷனை பொண்டாட்டி வந்து எல்லா வேலையும் பார்ப்பாங்க வைப்பாங்க. இந்த அரவிந்த் எப்பயுமே நம்ம பூ மாதிரி கூட்டிட்டு போறது வாரது என்ன எல்லாமே பார்ப்பான். அவங்க வீட்டுக்கு ஒண்ணுன்னா நம்ம ஒதுங்கி நிக்க முடியுமா? ஆறுமுகனே வாங்கியா சந்தோஷ், வாயா வாப்பா வா வா உட்காருங்க. மாடசாமி அண்ணன் சொன்னாங்கண்ணே, என்னண்ணே உடம்பு ரொம்ப முடியலையா? என்னத்தப்பா சொல்றது?
ஓ, யார் வந்திருக்க? யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க?
அக்கா நாங்க தான்க்கா.
அடடா, வாங்கப்பா, வாங்க வாங்க, உட்காருங்க.
ஏக்கா இவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு வார்த்தை உங்களுக்கு சொல்லணும்னு தோணல இல்ல? எங்க அக்கம் பக்கத்துல வீட்டுல நாங்களாம் என்ன இருக்கோமா இல்ல செத்துட்டோமா? ஒரு வார்த்தை சொன்னா நாங்க என்ன போக மாட்டோமா வைக்க மாட்டோமா?
என்னத்தையா சொல்றது, நேற்று உங்ககிட்ட கூட கேட்டேன்ல, என்னப்பா அவரை பார்த்தீங்களான்னு. நீங்களும் பார்க்கல பார்க்கல நீங்கள்ல. அந்த நேரத்துல எல்லாம் ஆஸ்பத்திரியில தான் கடந்திருக்காரு ஒரு மாடசாமி என்ன மட்டும் இல்லைன்னு இன்னைக்கு இந்த மனுஷனை உசுரோட பார்த்துருக்க முடியாதியா.
அட கடவுளே. சரிக்கா சரிக்கா, அழாதீங்க அழாதீங்க. அதெல்லாம் அண்ணன் மனசுக்கும் உங்க மனசுக்கும் ஒன்னும் ஆகாது. ஆமாக்கா, கடவுள் கஷ்டப்படுத்துவான், கைவிட மாட்டான். ஆனா இத்தனை பேர் இருந்து எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலன்னாக்கா வருத்தம். ஏன் நாங்களும் வரமாட்டோம்னு நினைச்சுக்கிட்டீங்களா?
இல்லைப்பா, ராத்திரியெல்லாம் காணோம். என் மனசுக்கு அப்பயே உறுத்தலாவே தான் கடந்துச்சு. ஏதோ அந்த மனுஷனுக்கு ஆயிடுமோ ஆயிடுமோ அப்படின்னு. தூக்கமும் வரல, ஒன்றும் வரல. இந்த பையன்கிட்ட சொன்னால் அப்பா வருவார் வருவாருன்னா அப்புறமேட்டுக்கு எனக்கு மனசே கேட்கல. ஒரு எட்டு போயிட்டு வாப்பா அப்படின்னு சொன்னேன். அவனும் ஊர் முழுக்க எல்லாம் சுற்றி தேடிட்டு வந்துட்டான். இல்லவே இல்லை. அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு விருப்பு கொள்ளலை. விடிய காத்துல வந்தோடனே தான் எனக்கு உசிரே வந்துச்சு பாருங்க.
என்னண்ணே நீங்க நாங்களாம் இருக்கமா இல்லையா? ஒரு வார்த்தை போன மட்டும் சொல்லியிருக்கலாம்ல. இல்லப்பா, போன் பண்ணிக்கிட்டே தான் இருந்தாங்க ரெண்டு பேரும். நான் தான் போனை எடுக்க வேணாம்னு சொல்லிவிட்டேன். அதே மாதிரி மாடசாமியும் எடுக்கல. என்ன பண்றது, எனக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா பயந்துடுவாங்கன்னு தான். ராத்திரியெல்லாம் அண்ணன் வீட்டுக்கு வரல, சொல்லியிருக்கலாம்ல. நாங்க வரமாட்டோமா?
நீங்களே கல்யாண வீட்டுக்காரவங்க, ராத்திரி சடங்கு இதெல்லாம் இருக்கும். இந்த நேரத்தில் நான் இவரை காணும்னு சொன்னால் நீங்களும் அக்கம் பக்கத்தில் அளவு பட்டு தேடிக்கிட்டு கிடப்பீங்க அப்படின்ட்டு தான் சொல்லலை. அதுவும் இல்லாமல் ஊர்க்காரவங்களாம் என்ன சொல்லுவாங்க, குடியார பையன் என்கிட்ட குடிச்சிட்டு உளுந்து கிடப்பான், இவன் பொண்டாட்டி அலப்பறை பண்ணுறான்னு ஒரு வார்த்தை வந்துடும். அதை யார்கிட்டையும் சொல்லாமல் பார்த்தோம்.
ஊருக்காரன் ஆயிரம் பேசுவான், அதுக்குன்னு நாங்க என்ன விட்டுருவோமாக்கா?
ஏதோ ஒன்றுப்பா, தலைக்கு வந்து தலைப்பாகையோட போன கதையா மனுஷன் உசுரோட வந்துட்டாரு. ஆனால் யார் அந்த இதில் கலந்து வச்சாங்கன்னு தெரியலை.
ஆமா, அவரும் சொல்லிக்கிட்டு இருந்தாரு பாயசம் பாயசம்னு. கல்யாண வீட்டுல பாயசம்லாம் எதுவும் வைக்கலையேக்கா?
அதுதான்ப்பா, பாயசம்லாம் வைக்கல. இந்த கோழிமுட்டி கோகிலா இருக்கால்ல, அதான் காளிமுத்து அண்ணனோட அக்கா கறி.
ஆமா.
அதான் இந்த மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் இந்த பாயசம் வைக்கிறேன் பாயசம் வைக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ கலந்து வச்சிருக்கா போல இருக்கு. மொதல் தடவை இந்த ஆள் தட்டி விட்டுருக்கான். ரெண்டாவது தடவை எல்லாரும் போனதுக்கப்புறம் அதில் இருக்கிறத இந்த ஆள் எடுத்து குடிச்சு விட்டான். இதுதான் ஏதோ பண்ணி வச்சுட்டாலோ என்னமோ தெரியலையா.
என்னக்கா சொல்றீங்க? ஏய் அமுதா, இப்போ உன்னை இதெல்லாம் சொல்ல சொன்னாங்களா?
யோ, நீ கொஞ்ச நேரம் கம்முன்னு இரு, வாயை வச்சுக்கிட்டு. அதெல்லாம் தெரிஞ்சாதான் நல்லது.
கம்முன்னு இருடி, எதுக்கடி குடும்பத்துல பிரச்சனை பண்ண போற? ஏக்கா நிஜமாவே அப்படி நடந்துச்சா?
சமயக்கார பையன்தான் வந்துட்டு பால் பாயாசம் வச்சு இவகிட்ட கொடுத்துருக்கான். இவ தான் கொண்டு போய் கொடுக்கலான்னு போயிருக்கா. இல்லை இவன் கலந்தானா இல்லை இவ கலந்தாலும் இல்லை வேற யாரும் கலந்தாங்களே என்னன்னு நமக்கு எப்படி தெரியும்?
ஆமா ஆமா, இருக்க செய்யும். ஏன்னா நம்ம அங்க கல்யாணம் நடக்கிற இடத்துலயே ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம பந்த காலை வேற இவங்கள தான் தள்ளி விட்டுருப்பாங்கன்னு சொல்லிட்டு அத்தை கூட சொல்லிக்கிட்டு கிடந்தாங்க.
ஆமாய்யா, அவ தான் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அன்னைக்கு நாங்கள் தான் அங்கே இருந்தோம். இவன் பையன் தான் வெளியே போயிட்டு வந்தான். அவளும் அதையும் சொன்னாலே வெளியே போயிட்டு வந்தான், அந்த நேரத்தில் தான் பந்தல் சாஞ்சு கிடக்குது, அது வரைக்கும் நல்லா இருந்த பந்தல் அதுக்கப்புறம் எப்படி சாயும்? ஆ?
புரிஞ்சு போச்சுக்கா, எல்லாம் புரிஞ்சு போச்சு. இவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னா, இதெல்லாம் பண்ணி வச்சோம்னா கல்யாணத்தை நிறுத்தி போடலாம் எப்படியும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. கடைசியில வந்து இப்படி நடந்து போச்சு. சாமி, அவங்கள சும்மாவே விடக்கூடாது. எதையாவது கலந்து கொடுத்து முத்துக்கு ஏதாவது ஆயிருந்தா, இல்ல செல்விக்கு ஏதாவது ஆயிருந்தா, இல்ல கல்யாணத்துக்கு வந்து யாரோ ஒருத்தருக்கு உயிர் எது போயிருந்தா என்ன பண்றது? ஆமாய்யா.
அதுவும் அளவாக கலந்துருந்தா பரவாயில்ல, மொத்தமாக கலந்துருப்பாங்க போலய்யா. ஆ? அளவுக்கு மீறினா அமிர்தமும் நஞ்சுன்ற கணக்கா அளவுக்கு அதிகமாக கலந்து விட்டு ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணுறது?
வருங்கப்பா, சொந்த மந்தம் வந்திருக்க நேரத்துல இப்படி அடிச்சுக்கிட்டு சண்டை சச்சரவு வேண்டாம். அண்ணே, நீங்க கம்மன் இருங்கண்ணே. நீங்க மட்டும் யாரு, எங்களுக்கு சொந்தம் தான். இத்தனை வருஷம் நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்போம், சாப்பாட்டுக்கே இல்லாத போது எத்தனை நாள் வந்துட்டு அக்கா தெரியாதனமா எடுத்து எடுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த நன்றி விசுவாசம் எங்களுக்கு இருக்குண்ணே. சும்மா கம்முன்னு கிடங்க, முடிவை கட்டுறேன் பாருங்க இன்னைக்கு. வாயா மாப்பிள்ள போவோம். இப்ப சொல்றதை கேளுங்கய்யா, போகாதீங்க. ஏண்டி நீ வேற, சொந்தக்காரங்க வந்திருக்க நேரத்துல நம்மளால பிரச்சனை வந்துச்சுன்னு ஆகணுமா?
இல்லையா.
ஓ கடவுளே, போ. அம்மா, என்னாச்சு? மூஞ்சி திருப்பிக்கிற அம்மான்னு கூப்பிட்டோனையும்.
நான் தான் லூசு கிளவி, நான் லூசுத்தனமா பேசுவேன். எதுக்குப்பா என்கிட்ட வாயை கொடுக்கணும்?
ஏம்மா, நானே இப்பதான் வேலை விட்டு வாரேன். உனக்கு என்னம்மா, யாரும் உன்னை என்ன சொன்னா?
தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்கேன் மவ ராசி. நான் லூசு கிளவியா, லூசுத்தனமா தான் பேசுவானாமா. நாலு பேர் கூடி இருக்க சபையில என்னை அப்படி பேசுறாளே, நல்லாவா இருக்குது? இதான் மாமியாருக்கு கொடுக்குற மரியாதையா? எவாரு, நான் பொறுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்க மாட்டேன். நான் பொறுத்து போறது என் பேரன் ஒருத்தனுக்காக தான். அவன் மட்டும் இல்லைன்னு வையி, இவளை அடிச்சு எப்பயோ பத்தி விட்டுருப்பேன்.
அம்மா என்னம்மா?
இங்க பாருடா, இங்க பாரு, இந்த வீட்டில் ஒன்று அவ இருக்கணும், இல்லைன்னா நான் இருக்கணும். சும்மா இனிமேலாம் நான் இதெல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லிவிட்டேன். அவளை அடிச்சு பத்தி விடு, இல்லைன்னா அப்புறம் நடக்கிறதே வேற. அப்புறம் குடும்பத்தை அடிச்சு எல்லாத்தையும் நான் விரட்டி போடுவேன் பாத்துக்க.
ஓ அப்பனே, வீட்டில தான் நிம்மதி இல்லைன்னு வெளியில போயிட்டு வந்தா, வெளியில போயிட்டு வந்தாலும் நிம்மதி இருக்க மாட்டேங்குது இந்த வீட்டுல.
என் பையனை நல்லா ஏத்தி விட்டுருக்கேன். இன்னைக்கு பிடிச்ச நாலு போடு போட்டா தான் இவ திருந்துவா.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாம தவிக்கிறேன்.
இந்த நாள் வரைக்கும் எதுவும் சொல்லாம இருந்துட்டேன்ல, அதுதான் தலைகால புரிய மாட்டேங்குது.
பையனை நல்லா ஏத்தி விட்டு அனுப்பியிருக்கேன். நல்லா இன்னைக்கு கிழிச்சு கேப்ப நட போறான்.
என்ன வந்தது வராம பொடி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? எதா இருந்தாலும் மூஞ்சுக்கு முன்னாடி பேசுங்க. இந்த பொடி வைக்கிற பேச்செல்லாம் என்கிட்ட வேண்டாம்.
ஏண்டி, நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஓவரா தான் போய்கிட்டு இருக்க. புருஷன்னு ஒரு மரியாதை கிடையாது. இப்ப என் அம்மாவுக்கும் மரியாதை கொடுக்காம 4 பேர் இருக்கும்போது லூசுன்னு சொன்னியா நீ?
லூச லூசுன்னு சொல்லாம டைட்டுன்னா சொல்லுவாங்க.
பையன் முன்னாடி லூசுன்றியா? அரைஞ்சேன்னு வையி.
அரையிறதா? அரைங்க பாப்போம், அரைங்க பாப்போன்னு.
இங்க பாரு, அடிக்க மாட்டேன்னு நினைக்காத. நான் அடிச்சேன்னா தாங்க மாட்டேன்.
3 மாசம் தூங்க மாட்டேனா சொல்லுங்க.
நான் வந்து நல்ல குடும்பத்துல பிறந்த ஆளு.
எனக்கு வந்து இந்த மாதிரி பொண்ணுங்களெல்லாம் அடிக்கிற பழக்கம் கிடையாது.
இங்கே பாருங்க, உங்கள் அம்மா பண்ணுறது ஒன்றும் சரியில்லை. உங்கள் அம்மாவை நான் லூசுன்னு சொன்னேன்னா அதுக்கு காரணம் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுதா? அதை சொன்னாங்களா?
இல்ல.
அதை எப்படி சொல்லுவாங்க? உண்மை தெரிஞ்சதுன்னா வண்டவாளம் தான் தண்டவாளத்தில் ஏறிடும்ல. ஆ, புருஷங்காரங்கிட்ட ஏற்றி ஏற்றி விட்றதே இதே ஒரு வேலை பொழப்பு உங்கள் அம்மாவுக்கு.
ஏய், என்ன நடந்துச்சு?
ஏங்க, முத்துவுக்கு கல்யாணம் வச்சுருக்காங்க. பாவம் இல்லாதப்பட்ட பையன். அவனுக்கு கல்யாணத்துக்கு இந்த எங்கள் அப்பா இந்த பொருள் எல்லாம் எங்கள் அப்பா கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம்ல, இந்த குக்கரு, இந்த கேஸ் ஸ்டவ்வு. சரி அந்த பையனுக்கு அதை கொடுப்போம், ஏன்னா புதுசாக கல்யாணம் பண்ணிட்டு வர புள்ள, அவனே விறகு அடுப்பில் வச்சு சமைச்சிக்கிட்டு இருக்கான். சரி இதை கொடுத்தானா அவங்க கேஸ் எதுவும் வாங்கி அதை வச்சு சமைப்பாங்கன்னு சொல்லி தான் அதை வாங்கிட்டு போய் அதை கொடுப்போன்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போனேன். நேற்றே எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தா உங்கள் அம்மா ஏதாவது வாழ் வாழ்னு கத்துன்னு சொல்லி இன்னைக்கு காலையில் எடுத்துகிட்டு போனேன். அதை உங்கள் அம்மா பார்த்துருச்சு. பார்த்தோன்னே என்ன வாழு வாய்க்கு வந்தபடி பேசுனுச்சு. அதனால தான் லூசு மாதிரி பேசாதீங்கன்னு சொன்னேன். இதில் என்ன தப்பு இருக்குது? இதில் என்ன தப்பு இருக்குதுன்னு நான் கேட்குறேன்.
இதுல ஒன்றும் தப்பு கிடையாது. இருந்தாலும் வார்த்தையை கொஞ்சம் பார்த்து பேசு. பாவம் எங்க அம்மா வயசாகி போச்சு, இனி எத்தனை காலம் இருக்க போகுது?
என்னடா இது, இன்ன வரைக்கும் நல்லா அடிதடி சண்டை மாதிரி கேட்டுச்சு, இப்ப ஒரு சத்தமும் கேட்கலையே.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கொடுத்ததுனால ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நல்ல விஷயம்தான்.
அடிக்கிறேன் மிதிக்கிறேன்னு வந்தீங்க.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அத்தை மகுடி ஊதுனா அங்கே ஒரு ஆட்டம், இங்கே பொண்டாட்டி மகுடி ஊதுனா இங்கே ஒரு ஆட்டம். ஷோ ஆண்டவனே.
பையன் வரான், பையன் வரான்.
ஐயோ, இந்த அம்மா வேற உட்காந்துருக்கே. இங்க பாருமா, இனிமேலாம் உன்னை ஏதாவது பேசுனான்னு வையி, என்கிட்ட சொல்லு, புட்டிச்சு அடிச்சு அவங்க அப்பா வீட்டுக்கு அனுப்பி விட்றேன், சரியா?
என்னால எதுக்குப்பா உங்க வீட்டுல சண்டை? அதுக்கப்புறம் என்னாலதான் உன் குடும்பம் கெட்டு போச்சுன்னு சொல்லுவேன். வேண்டாம் வீடு, எனக்காக பறிஞ்சு பேசி கடைசியில உனக்கு தான் சோறு போடாம பண்ணி போடுவா. படுபாவி பாதகத்தி, தெரியாத்தனமா அந்த பாவியே உன் தலையில கட்டி வச்சுட்டேன்.
இங்க பாருமா, இனிமே அவ ஏதாவது உன்னை பண்ணான்னு சொல்லு, நான் உடனே அடிச்சு துரத்தி போடுவேன். ஏன்னா நான்லாம் கோவக்காரன், எனக்கெல்லாம் கோவம் வந்துச்சுன்னு வச்சுக்கவே நான்லாம் பார்க்க மாட்டேன், தெரியுமில்ல?
ஆமாய்யா ஆமாய்யா, நீ வேற கோவக்காரன், கோவத்துல கையை கைய நீட்டி போடாத. புள்ள குட்டிக்காரி வேற, இந்த மாதிரி நம்ம வேற அடிச்சு கிடிச்சு போட்டோம்னா அப்புறம் ஊர்க்கார பயல்கள்லாம் ஒரு மாதிரி பேசி போடுவாங்க. நீ வேற கோவக்காரன், அப்புறம் உன்கிட்ட இருந்து கோவத்தெல்லாம் நம்ம பேரன் கத்துக்குவான். வேண்டாம் வேண்டாம்.
எனக்கெல்லாம் ஒரு சொல்லு, ஒரு சூடு, ஒரு சொர்ணமா. நீ ஏதாவது பண்ணட்டும் பாரு, அப்புறம் தான் என் சுயரூபம் என்னன்னு அவளுக்கு தெரியும். வாரேன்.
ஐயா இரியா சாப்பிடுவ, சாப்பாடு கூட எடுத்து வைக்க மாட்டா பாவி மவ.
எனக்கு சோறு வேணாம், ஒண்ணு வேணாம், இப்படி போய் நான் சாப்பிடணுன்ற அவசியம் இல்லை எனக்கு. சரியாத்தா, இந்த வீட்டுல மருமவளையும் மாமியாரையும் ஒரே வீட்டுல வைக்கிறதுக்குள்ள எனக்கு போதும் போதும் ஆகுது. ரெண்டு பக்கமும் ரெண்டு விதமா நடிக்க வேண்டியதா இருக்கு. எப்படியோ வேலை முடிஞ்சது, இல்லைன்னா ரெண்டும் அடிச்சுக்கிட்டு சாவாங்க. இவங்களுக்கு ஒரு நடிப்பு போடணும், அவங்களுக்கு ஒரு நடிப்பு போடணும். ஆம்பளையா மட்டும் அடுத்த ஜென்மத்துல பிறக்க கூடாதுடா சாமி.
என்ன உள்ளுக்குள்ள சத்தத்தையே காணா, இன்ன வரைக்கும் சொல்லாமதான் நினைக்கிறேன், சொல்லாம தான் தவிக்கிறேன்னு பாட்டு பாடினா நான் ஒரே சொல்லுதான் நல்லா போட்டு போட்டுன்னு சாத்து சாத்துன்னு சாத்தி இருப்பான். அதான் மூச்சு பேச்சு இல்லாம கிடக்கறா போல இருக்கு. கிடக்கட்டும் கிடக்கட்டும். யாருக்கிட்ட? இந்த சாந்த கிட்டேவா? வாயை கொடுத்தா விடுவனா?
<laughs> இனிமே பயம் இருக்கும்ல. ஆத்தாவை பகைச்சுக்கிட்டு இந்த வீட்டுல நிம்மதியா வாழ்ந்துட முடியுமா? இந்த ஊர்லயும் இந்த பூமியில தான் வாழ்ந்துட முடியுமா? எப்படி ஒரு நடிப்பை போட்டு என் பையனை என் பக்கம் கொண்டு வந்தேன். <laughs> இனி இருக்குடி உனக்கு. ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை என்ன பாடுபடுத்த போறேன்னு பாரு. என் பையன் என் சுருக்கு பையில இருக்காடி, என் சுருக்கு பையில.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாகி போயிடுச்சு. எங்கள் அம்மாவுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால அவங்களையும் நான் பார்த்துக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளோட ஒர்க்கும் அப்புறம் ஹோட்டல் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துக்க வேண்டியதாக இருக்கா. அதான் இன்னைக்கு கொஞ்சம் தாமதமாயிருச்சு. அம்மா கொஞ்சம் உடம்பு நல்லானதுக்கப்புறம் ரெகுலராக ஆன் டைமுக்கு வீடியோ போட நான் ட்ரை பண்ணுறேன். நம்ம ஒன்று நினச்சி தெய்வம் ஒன்று நினைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கேற்றாப்புல தான் நடக்குது. ஒரு வீக் வந்துட்டு நமக்கு மாஸ்டர்ஸ் லீவ் போட்டுடுறாங்க, நம்மளே ஹோட்டல்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறதா இருக்குது. ஒரு சில டைமும் வீட்டில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லைன்னா ஹெல்த் இஷ்யூ, இந்த மாதிரி ஒவ்வொன்றும் மாற்றி மாற்றி வருதான். அதனால தான் என்னால் ரெகுலராக கொடுக்க முடியல, மன்னிச்சிடுங்க. கொஞ்சம் எல்லாம் ரெகுலர் ஆனோடனே நான் கண்டிப்பாக கொடுக்குறேன். மன்னிச்சிடுங்க இன்றைக்கி தாமதம் ஆனதுக்கு. நாளையிலேருந்து மறுபடியும் ரெகுலராக ஆன் டைமுக்கு வீடியோ கொடுக்க நாங்கள் ட்ரை பண்ணுறோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. மேற்கொண்டு ஏதாவது சஜஷன்ஸ் இருந்துச்சுனாலும் கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கண்டிப்பாக நான் வந்துட்டு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வர கதைகளை வந்து மாற்றிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக நிறைய பேத்துக்கு கமெண்ட்ஸ்க்கு ரிப்ளை பண்ண முடியல, டைம் இல்லாதனால அதுக்கும் மன்னிச்சிடுங்க. நாளைக்கு மற்றொரு வீடியோவோடு சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சாமி.